நாம் செய்ய வேண்டிய நேர்மையானவை, நாம் செய்ய வேண்டிய நேர்மையானவை. இன்று பலர் நல்வினை தீவினை பற்றிய தீர்மானங்களை சொந்த விருப்பங்களை பொறுத்தே தீர்மானிக்கிறார்கள். பலருக்கு நல்வினை தீவினை என்பவை வெறும் விருப்பங்களாக தோன்றுகின்றன. இப்படிப்பட்ட ஆட்கள் தங்கள் முடிவுகளை அமைப்பதற்கு தகுந்த அடிப்படை அற்றவர்களாக இருக்கிறார்கள். நல்வினை தீவினை குறித்து தீர்மானம் பெரும்பாலும் அவர்களுக்கு எது மனதிற்கு திருப்தி தருகிறதோ அதை அடிப்படையாக கொண்டு எடுப்பார்கள். எனவே அவர்கள் தங்களுக்கு பிடித்ததை விரும்பியதை செய்கிறார்கள். நமக்கு நியாயமான முறையில் யாராவது ஒரு அளவுகோல் கொடுத்திருக்கிறார்களா? ஆம். பரிசுத்த வேதாகமம் நல்வினை மற்றும் தீவினையின் நிரையத்தையும் அளவுகோலையும் தெளிவாக உணர்த்துகிறது. அதனால்தான் இந்த செய்தியின் தலைப்பு, நீங்கள் செய்ய வேண்டியது நேர்மையானது, உண்மையான நல்வினையை அறிந்து கொள்ளுதல். நம்மில் சிலர் எது நல்வினை எது தீவினை என்று தேடவே முயற்சி செய்யாமல் வாழ்ந்து வருகின்றோம். அடிப்படை உண்மைகளை நாம் தேடி கண்டுபிடிப்பதே இல்லை. மேலும் மனித மனம் பாவத்தால் வறண்டு போயிருக்கிறது. நல்லதை செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் நம்முடைய பாவ பூர்வமான மனநிலையின் காரணமாக தவறானவற்றையே தேடுகிறோம். மனிதன் நல்வினையை செய்ய அழைக்கப்படுகின்றான், ஆனால் அவன் பாவத்தின் பிடியில் இருக்கின்றான். இயேசு நல்வினையை எப்படி வெளிப்படுத்தினார்? யோவான் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை. யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாக இருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போய் தேவ ஆலயத்திலே ஆடு மாடுகள் புறாக்களாகிய இவைகளை விற்கிறவர்களை காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டார். கயிற்றினாலே ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகள் இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக திருங்கள் என்றார். அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீர் இவைகளை செய்கிறீரே, இதற்கு என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிப்பீர்கள் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தாறு வருஷம் சென்றதே, நீர் இதை மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். அவர் இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள். பஸ்கா பண்டிகையிலே எருசலேமிலே இயேசு இருக்கையிலே அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷருக்குள்ளிருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. இயேசு எருசலேமுக்கு வந்தார். ஆலயத்தில் சிலர் விற்பனை செய்ததை அவர் பார்த்தார். பணத்தை எடுத்து எறிந்தார். தேவ ஆலயத்தை வர்த்தக மையம் ஆக்காதிருங்கள் என்று கோபமாக பேசினார். என் பிதாவின் ஆலயத்தை சந்தையாக்காதே என்று கூறினார். இதிலிருந்து நாம் படிக்க வேண்டிய பாடம் என்ன? நல்வினை என்பது தன் வசதிக்கு ஏற்க மாற்றப்படும் ஒன்று அல்ல. நாம் நேர்மையாக வாழ உறுதியாக இருக்க வேண்டும். தெய்வீகமான தீர்மானங்களை நாம் கற்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒன்று, தவறான நிலைப்பாட்டிலிருந்து வெளியேறுங்கள். இரண்டாவது, வேதாகமத்தை ஆராயுங்கள். தேவன் நல்வினை பற்றி என்ன சொல்லுகிறார் என்பதை பாருங்கள். மூன்றாவது, நல்வினை செய்ய தயங்காதீர்கள். அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது நேர்மையானதே. இதை இன்று ஆரம்பியுங்கள். இப்பொழுதே நேர்மையாக வாழ வேண்டிய கட்டளைகளை நாம் பின்பற்றுவோம். யோவான் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை. இயேசு தேவாலயத்திற்குள் சென்றபொழுது அங்கு பழங்கால தேவ ஆலயத்தின் தூய்மையை கெடுத்திருப்பதை பார்த்தார். பரிசுத்தமான ஆலயத்தில் விற்பனை, பணமாற்றம், முட்டாள்தனமான செயல்கள் நடந்து கொண்டிருந்தன. இயேசு இதை பொறுக்க மனதில்லாமல் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். தவறான செயல்களை அகற்றினார். இயேசு இந்த செயலிலிருந்து மூன்று முக்கியமான கட்டளைகளை நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவது கட்டளை, சுத்தப்படுத்துங்கள். இரண்டாவது, தேவ ஆலயத்தை கண்டபொழுது அதன் தூய்மை அழிக்கப்பட்டிருந்தது. அவர் உடனே அவர்களை விரட்டினார். மூன்றாவது, இந்த பொருட்களை இங்கிருந்து அகற்றுங்கள். இது உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் குடியிருக்கிற இடம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். நமது உடல், வாழ்க்கை தூய்மையானதாக இருக்க வேண்டும். பிரயோகிக்க வேண்டிய பாடம் என்ன? மனதிலுள்ள பாவங்களை அகற்றுங்கள். வாழ்க்கையில் தேவனுக்கு இடம் கொடுங்கள். பரிசுத்தமாக இருந்தால் நாம் அவரை தரிசிக்க முடியும். இரண்டாவது கட்டளை என்ன? வெளிப்படையாக பேசுங்கள். மக்கள் இயேசுவிடம் நீ எதற்காக இவ்வாறு செய்கிறாய் என்று கேட்டனர். அவரை நம்ப மாட்டோம் என்று நினைத்தவர்கள் அவரிடம் அடையாளம் கேட்டார்கள். இயேசு பதில் கொடுத்தார், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாட்களுக்குள் நான் அதை எழுப்புவேன். அவர்களோ தவறாக புரிந்து கொண்டார்கள். அவர்கள் கற்களான ஆலயத்தை குறித்தார்கள். அவரோ தன் சரீரமாகிய ஆலயத்தை குறித்தார், உயிர் தெழுவதை அறிவித்தார். இது நமக்கு ஒரு பாடம். உறுதியான நம்பிக்கை உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாடங்களை, இந்த தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். அவர் நம்மை நடத்துவதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்களால் பார்க்க முடியாத அளவிலும் நம்பிக்கையை செலுத்துங்கள். மூன்றாவதாக கட்டளை என்ன? உங்கள் மனதை திறந்து கொள்ளுங்கள். நீதிமன்றத்தில் சாட்சியங்கள் தேவையானது போல தேவனுக்காக உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்துங்கள். இயேசுவை நீ தேடிக்கொண்டு வருவாய் என்றால், அவரை விசுவாசிப்பாய் என்றால், விசுவாசிக்கின்ற வேளையிலே உங்களை அவர் முழுமையாக அறிந்து கொள்கிறார், உங்களை அழைக்கிறார். உங்கள் மனதை திறந்து கொள்ளுங்கள். பிரயோகிக்க வேண்டிய பாடம் என்ன? நீங்கள் மறைக்க முடியாது. அவர் உங்களை அறிந்திருக்கிறார். அவருக்குள் அனுசரணையோடு நாம் வாழ வேண்டும். உங்கள் இருதயத்தை அவருக்கு திறந்து கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? சுத்தப்படுத்துங்கள் உங்களுடைய வாழ்க்கையை, தூய்மையாக வையுங்கள் உங்களுடைய சரீரத்தை, வெளிப்படையாக பேசுங்கள் உங்களுடைய வாயின் வார்த்தைகளை, நம்பிக்கையோடு உறுதியாக வாழுங்கள், மனதை திறந்து கொள்ளுங்கள், இயேசுவின் வழியிலே நடக்க தயங்காதிருங்கள். இதுதான் சரியான பாதை நாம் செய்ய வேண்டியது. ஜெபம் செய்வோமா? தகப்பனே, நாங்களும் நேர்மையோடு வாழ, உம்முடைய பாதையில நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.